ஒரு பெரிய நதிக்கரை ஓரத்துல ஒரு மாமரம் இருந்துச்சு. அந்த மாமரத்துல ஒரு குரங்கு வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அந்த குரங்கு எப்பவுமே அந்த மரத்துல இருக்க பழங்களை சாப்பிட்டு தான் சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ அந்த நதியில இருக்க ஒரு முதல்ல ஒரு நாள் குரங்கை பார்த்து கேட்டுச்சு, எனக்கும் நீ சாப்பிட்றத பார்த்தா ஆசையா இருக்கு, ஒரு மாம்பழம் கொடு அப்படின்னு சொல்லுச்சு. குரங்கும் நிறைய மாம்பழங்களை பறிச்சு முதலைக்கு சாப்பிட கொடுத்துச்சு. அதை சாப்பிட்ட முதல்ல ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் முதல்ல மாம்பழங்களை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அதுக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு. இந்த குரங்கு எவ்வளோ ருசியா இருக்கும் அப்படின்னு அது நினைச்சது. அதுக்கு அந்த குரங்கை கொலை பண்ண ஒரு திட்டம் வேணும்ல, அது ஒரு ஐடியா பண்ணுச்சு. அது என்னன்னா, அது மெதுவா குரங்கு கிட்ட போய், குரங்கு, நான் உன்னை இந்த பெரிய நதிக்கரையை கடந்து அந்த பக்கம் கொண்டு போய் விடுறேன், என் கூட வரியா அப்படின்னு கேட்டுச்சு. குரங்கும் ரொம்ப சந்தோஷமா முதலையோட முதுகுல ஏறி உட்காந்துக்குச்சு. நதியோட நடு பகுதிக்கு போனதுக்கு அப்புறம் தான் முதல்ல சொல்லுது, குரங்கு, நான் உன்னை சாப்பிட போறேன், நீ ரொம்ப ருசியா இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்டதும் குரங்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. இந்த முதலைக்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு குரங்கு ஒரு ஐடியா பண்ணுச்சு. அடடா முதல்ல, என்கிட்ட இருக்கிறதுலயே என் இதயம் தான் ரொம்ப ருசியா இருக்கும். ஆனா இன்னைக்குன்னு பார்த்து என் இதயத்தை மரத்திலேயே விட்டுட்டு வந்துட்டேன். நீ வரியா, நான் உனக்கு அந்த இதயத்தை எடுத்து தரேன், அதையும் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லுச்சு. இதை நம்பின முதலையும் ரொம்ப வேகமா கரைக்கு குரங்க கூட்டிட்டு போச்சு. கரைக்கு வந்ததுமே குரங்கு சட்டுன்னு மரத்து மேல தாவிருச்சு. குரங்கு முதலைய பார்த்து சிரிச்சுது. நீ செஞ்ச தப்புக்கு உனக்கு இது தேவைதான் அப்படின்னு முதலைய பார்த்து சொல்லுச்சு. முதலையும் தான் செஞ்ச தப்பை உணர்ந்து ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. திரும்ப அது நதிக்கரைக்கே போயிருச்சு.